ஒரு ஊர்ல ஒரு முனிவர் இருந்தாரு. ஒரு நாள் அவரை பார்க்க 4 பேர் வந்திருந்தாங்க. முனிவர் கிட்ட அந்த 4 பேரும், சாமி, உலகத்தை புரிஞ்சுக்கவே முடியலையே, அதுக்கு என்ன வழின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த முனிவர் தெரியலையேப்பான்னு ஒத்த வரியில பதில் சொல்லிட்டாரு. ஆனாலும் வந்தவங்க விடாம, என்ன சாமி, நீங்க எவ்வளவு பெரிய முனிவர், இது கூட தெரியலன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு முனிவர் அவங்க கிட்ட, சரி, இப்ப நான் ஒண்ணு உங்களை ஒரு புஷ்பக விமானத்துல அழைச்சுக்கிட்டு போவேன். போற வழியில ஒரு காட்சியை உங்களுக்கு காட்டுறேன். அதை பத்தி உங்களோட கருத்தை நீங்க சொல்லணும். கருத்து தப்பா இருந்துச்சுன்னா இந்த விமானம் உங்களை கீழே தள்ளி விட்டுடும் அப்படின்னாரு. சரின்னு அந்த 4 பேரும் முனிவரோட சேர்ந்து புஷ்பக விமானத்துல ஏறினாங்க. கொஞ்ச தூரம் போன பிறகு ஒரு இடத்துல ஒரு புலி குட்டி போட்டுக்கிட்டு இருந்துச்சு. குட்டி போட்ட பிறகு தனக்கும் தந்திகளுக்கும் பசிக்கு இரைய தேடி அந்த பக்கமா போனது. அந்த பக்கமா ஒரு மான் அதுவும் குட்டி போட்டுக்கிட்டு பசிக்கு தண்ணீர் குடிக்கிறதுக்கு வந்துச்சு. மானை பார்த்த அந்த புலி சட்டுன்னு அது மேல பாஞ்சு அதை கொன்னு தானும் சாப்பிட்டு தன்னோட குட்டிகளுக்கும் கொடுத்துச்சு. அதை சாப்பிட்ட அந்த புலிக்குட்டிங்களுக்கு சந்தோஷம். இந்த பக்கமா தன் அம்மாவை பறி கொடுத்த மான் குட்டிகளுக்கு வருத்தம். இந்த காட்சியை அவங்க கிட்ட காட்டின முனிவர் இத பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த 4 பேர்ல ஒருத்தர், இது ரொம்ப தப்பு, மான் குட்டிகளுக்கு இப்ப தாய் இல்லாம போச்சேன்னு சொன்னாரு. உடனே அவரை அந்த விமானம் கீழே தள்ளி விட்டுடுச்சு. அடுத்த ஆளை பார்த்து முனிவர் கேட்டாரு, ஏன்பா உன் கருத்து என்னன்னு. ஏற்கனவே ஒருத்தன் கீழே விழுந்ததை பார்த்த ஆளு இவன், இல்ல இது சரிதான், ஏன்னா புலிகளுக்கு இரையாகத்தானே மான்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாரு. உடனே அவரையும் விமானம் கீழே தள்ளி விட்டுடுச்சு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அடுத்த ஆளு ரொம்ப உஷாரா சொன்னான், இது தப்பும் இல்ல சரியும் இல்லன்னு. உடனே அவனையும் அந்த விமானம் கீழே தள்ளிடுச்சு. கடைசியா விமானத்துல இருந்தவனை பார்த்து கேட்டாரு முனிவர், ஏன்பா உன் கருத்து என்னன்னு. அதுக்கு அவன் என்ன சொன்னான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க. அதுக்கு அவன் தெரியலையே சாமின்னு சொன்னான். இந்த முறை அவனை அந்த விமானம் கீழே தள்ளல, 2 பேரையும் சுமந்துகிட்டு பயணம் செய்ய ஆரம்பிச்சது. நீதி. நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்க முயற்சி பண்றது அனாவசியம். அது போல தனக்கு அறிவில்லாத விஷயங்கள் குறித்து தனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுறதும் அனாவசியம். தெரியாத விஷயங்களை தெரியாதுன்னு ஒத்துக்கிறது தான் உத்தமம். முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்தில் பக்தர் ஒருவர் பலரிடம் பொருள் ஈட்டி ஒரு கோவிலை கட்டலாம் என்று எண்ணினார். தம்முடைய கருத்தை பல செல்வந்தர்களிடம் கூறி அவர்களால் இயன்றதை கொடுக்கும்படி கூறினார். அப்படி அவர்கள் கொடுத்ததை சேர்த்து வந்தார். அந்த ஊரில் ஒரு கஞ்ச மகாபிரபு இருந்தார். அவரிடமும் போகலாம் என்று அந்த தொண்டர் முடிவு செய்து கொண்டார். ஒரு நாள் தம் முடிவின்படி அந்த கஞ்சன் வீட்டிற்கும் போனார். அவரை பார்த்து கஞ்சன், எங்கே வந்தாய் என்று கேட்டான். நான் பலருடைய நிதி உதவியால் ஒரு கோவில் கட்டலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்றார். அந்த கஞ்சன், நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். தங்களிடமும் நிதி உதவி பெறலாம் என்ற எண்ணத்தில் வந்தேன் என்று அந்த தொண்டர் கூறினார். அருந்த விரலுக்கு சுண்ணாம்பு தராத அந்த கஞ்சன், இங்கே என்ன பிள்ளையில்லா சொத்தா கொட்டி கிடக்கிறது, நான் ஒரு தம்படியும் தரமாட்டேன் என்று முகத்தில் அடித்தாற்போல் சொன்னான். தொண்டர் அதை கேட்டு திரும்பி போகவில்லை. ஐயா, ஒரு சமாசாரம்.
தயவு செய்து பொறுமையாக கேளுங்கள். நாளைக்கு ஒரு சபையை கூட்டப் போகிறேன். அதற்கு நீங்களும் வாருங்கள். பணம் கொடுத்தவர்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்லுவேன். நீங்கள் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தால் அந்த சபையோரிடம் காட்டி நீங்கள் தந்ததாக சொல்லி பாராட்டுவேன் என்றார். அதற்கு அந்த கஞ்சன் இடையில் குறுக்கிட்டு, நான் 1000 ரூபாய் தரப்போவதில்லை, உனக்கு வேறு வேலை இல்லையா, உடனே ஓடிப்போ என்றான். அந்த தொண்டர் அவன் காலில் விழுந்து நமஸ்காரம் செய்து, ஐயா, நான் ஒன்று சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்கள். நீங்கள் கொடுக்கும் 1000 ரூபாயை மறுநாளே உங்களிடம் திருப்பி தந்து விடுகிறேன். அந்த 1000 ரூபாயை சபையோர் முன் காட்டினால் பலர் நிதியுதவி செய்ய முன் வருவார்கள் என்றார். அந்த கஞ்சன் சிறிது யோசித்தான். நீ திருப்பித் தருவாய் என்பது என்ன நிச்சயம் என்றான். என் தலைமேல் ஆணையாகவும் நான் கட்டும் கோயில் உள்ள சாமியின் மேல் ஆணையாகவும் கூறுகிறேன். நிச்சயமாக உங்கள் பணத்தை திருப்பி தந்து விடுகிறேன். தாங்களும் தயவு செய்து நாளை நடக்கும் கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அந்த கஞ்சன் சிறிது நேரம் தயங்கினாலும் அப்பால் சிறிது தெளிவு பெற்று 1000 ரூபாயை கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தான். அந்த தொண்டர் அதை வாங்கி கொண்டு மறுமுறை அவருக்கு நன்றி கூறிவிட்டு தவறாமல் கூட்டத்திற்கு வரும்படி கூறி விடை பெற்றுக் கொண்டார். மறுநாள் கூட்டம் நடந்தது. அந்த தொண்டர் பணம் கொடுத்தவர்களின் பெயர்களை எல்லாம் சொன்ன போதும் அந்த கஞ்சனின் பெயரும் அதில் வந்தது. அதை கேட்டு எல்லோரும் ஆச்சரியம் அடைந்தார்கள். பலரும் தங்களால் இயன்ற நிதியுதவிகளை செய்தார்கள். கூட்டத்துக்கு கஞ்சனும் வந்திருந்தான். அடுத்த நாள் தொண்டர் 1000 ரூபாயுடன் கஞ்சனின் வீட்டை அடைந்தார். ஐயா, நீங்கள் பெரிய உபகாரம் செய்தீர்கள். என்னை நம்பி 1000 ரூபாய் கொடுத்தீர்கள். நான் என்னுடைய வார்த்தை தவறாமல் இதை திருப்பி கொடுக்க வந்திருக்கிறேன் என்றான். கஞ்சன் மறுமொழி ஒன்றும் கூறாமல் உள்ளே சென்று மற்றொரு 1000 ரூபாயை எடுத்துக்கொண்டு வந்து தொண்டரிடம் கொடுத்தார். தொண்டருக்கு ஒரே பிரமிப்பாய் இருந்தது. என்ன இது என்றார். நேற்று நீ அந்த கூட்டத்தில் நான் பணம் கொடுத்ததை சொன்ன பொழுது எல்லோரும் என்னையே பார்த்தார்கள். கூட்டம் முடிந்த பிறகு எல்லோரும் என்னிடம் வந்து என் கைகளை குலுக்கி பாராட்டினார்கள். அப்பொழுது எனக்கு உண்டான மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. என்னுடைய திருமணத்தின் பொழுது கூட நான் இத்தனை மகிழ்ச்சி அடைந்தது இல்லை. கொடுப்பதனால் இன்பம் உண்டாகும் என்பதை இன்றுதான் தெரிந்து கொண்டேன். அதற்காக மற்றொரு 1000 ரூபாயை கொடுத்தேன் என்றார். தொண்டர் அதை பெற்றுக்கொண்டு அவனிடம் விடைபெற்று சென்றார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you friends. ஒரு ஊர்ல